ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே. samantha Aam Aadmi கட்சிக்கு ஆதரவா ட்விட்டர்ல கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதை siddharthம் ஆதரிச்சு பயங்கர பரபரப்புலாம் ஏற்பட்டுருச்சு. இது ஒரு நல்ல ஸ்டார்ட், டெல்லியில இருந்து ஆரம்பிச்சா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு தைரியமா samantha சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கல்யாண பேச்சை தவிர ஊர் பேச்சு உலக பேச்சு நல்லா பேசுறாங்கய்யா. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாம வெறும் தொல்லையா இருந்த simbuவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆனந்த தொல்லை ஆரம்பிச்சிடுச்சு. வர பிப்ரவரி மாசம் vaalu படத்தோட ரிலீஸ். அது மட்டும் இல்லாம கௌதம் மேனன் இயக்குற படத்துலயும் பாண்டியராஜன் இயக்குற படத்துலயும் வேற நடிக்கிறாரு. இப்ப இன்னொரு நியூஸ் என்னன்னா, செல்வராகவன் இயக்குற படத்துல கமிட் ஆகியிருக்கிறாரு. இத்தனை படமும் வரும், ஆனா எப்ப வரும்னு மட்டும் தெரியாது. குடும்ப குத்து விளக்கு கேரக்டர்ல நடிச்சு நடிச்சு போர் அடிச்சிருச்சு. அடுத்து கவர்ச்சி ஏரியாலையும் ஒரு கும்மாங்குத்து போடணும்னு lakshmi menon முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக ஜிம்முக்கு போய் சிக்குன்னு ஆக போறாங்களாம். அடுத்து தனுஷோட ஜோடி சேர வாய்ப்பு வேற வந்திருக்கான். மேடம், தனுஷ்க்கு ஜோடினா ஜிம்முக்கு போனா மட்டும் பத்தாது, சுனாமிலேயே ஸ்விம்மிங் போடவும் கத்துக்கணும். சன்னி லியோன் vadacurry படத்துல குத்தாட்டம் போடுறதுக்கு ஒரு கோடி ரூபாய் கேட்டிருக்கிறாங்க. ஆனா தயாரிப்பு தரப்பு எண்பது லட்சத்துல பேசி முடிக்கலாம் அப்படின்னு இருந்த போதே ஒரு கோடினா ஓகே, இல்லனா not okay அப்படின்னு கராரா சொல்லிட்டாங்களா சன்னி லியோன். சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவு எடுங்கப்பா. இருக்கிற ஹீரோ எல்லாம் கோடம்பாக்கத்துல இருந்து ஏரியாவை காலி பண்ற டைம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு பரபரப்பு நாயகன் லொல்லு மன்னன் மீண்டும் ஹீரோவாக போகிறார். forty-nine O படத்து மூலியமா திரும்பவும் goundamani ஹீரோவாக போறாரு. இந்த படத்துல இவர் ஒரு விவசாயி கேரக்டர் பண்றாரு. நாட்டுல நடக்கிற தப்பு சண்டை எல்லாத்தையும் களை எடுக்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கிறாரு goundamani. இந்த படத்துல அவரோட நக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டா தூக்கலாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே.